ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொகுப்புல மொத்தம் முப்பது வார்த்தைகள். ஒவ்வொரு வார்த்தையிலையும் ரெண்டு எழுத்து விடுபட்டிருக்கும். ஆனா ரெண்டுமே ஒரே எழுத்தாதான் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் பத்து வினாடிகள். உங்களால எவ்வளவு வார்த்தை கண்டுபிடிக்க முடியுதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வார்த்தை பதில் வினாவிடை. இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. விடை கலிங்கம். இப்ப அடுத்த வார்த்தை விடை கும்பம். இப்ப இந்த வார்த்தை எதுன்னு உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. விடை ஆடம்பரம். இப்ப அடுத்த வார்த்தை விடை திருமதி. இப்ப இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியுதா? விடை நடமாட்டம். இப்ப இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. விடை பம்பரம். இப்ப அடுத்த வார்த்தை இதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடை சராசரி. இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. விடை மன்னன். இப்ப அடுத்த வார்த்தை இது என்னன்னு தெரியுதான்னு பாருங்க. சம்பவம். இப்ப அடுத்த வார்த்தை இது உங்களால கண்டுபிடிக்க முடியுதா?
முணுமுணுப்பு. இப்ப அடுத்த வார்த்தை, இது உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. தடியடி. இப்ப அடுத்த வார்த்தை திருவுருவம். இப்ப அடுத்த வார்த்தை, இது உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை சடுகுடு. இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. விடை ஆரவாரம். இந்த வார்த்தையை உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? விடை மறுமலர்ச்சி. இந்த வார்த்தை என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? விடை தித்திக்கும். இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. குங்குமம். இப்ப இந்த வார்த்தை, இதை ட்ரை பண்ணுங்க. மினுமினுப்பு. இப்ப இந்த வார்த்தையை ட்ரை பண்ணுங்க. கம்பம். இப்ப இது இது உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. விடை சம்பளம். இப்ப இந்த வார்த்தை, இது உங்களுக்கு தெரியுதா? விடை வடிகட்டி. இந்த வார்த்தையை உங்களால கண்டுபிடிக்க முடியுதா?
விடை கற்க. இது எந்த வார்த்தை? இது ரொம்ப ஈஸி தான், கண்டுபிடிங்க. விடை புளிப்பு. இப்ப இது விடை சுடுகாடு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. விடை மறுமணம். இப்ப இந்த வார்த்தை விடை தந்தம். இப்ப இது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. விடை பட்ஜெட். இப்ப இந்த வார்த்தையை கண்டுபிடிங்க. விடை சிவகாசி. இப்ப இது எதுன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. விடை சலசலப்பு. எத்தனை வார்த்தையை கண்டுபிடிச்சீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.